கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனிதர்கள், பெரும்பாலான மனிதர்கள் இந்த உலகின் பிரதான நோக்கமாக சொல்லுவது பொருளை ஈட்டுவது, சொத்து சேர்ப்பது, முக்கியமான பொருளாதாரத்தை குவிப்பது. அதுதான் வாழ்க்கைக்கு அடிப்படையான தேவையாக இருக்கிறது. அதை மறுக்க இயலாது. இந்த பணம் தான், சொத்து தான், பொருளாதாரம் தான் இந்த உலகில் மனிதன் தன்னுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மூல காரணமாக இருக்கிறது. இந்த பணம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் அவன் எவ்வளவு கஷ்டப்படுவான் இந்த உலகில் என்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த பொருளாதாரத்தை தேடுவதற்காக இந்த மனிதன் பலவிதமான கஷ்டங்களை எல்லாம் அனுபவிக்கிறான். தன் குடும்பங்களையெல்லாம் விட்டுவிட்டு, சொந்த பந்தங்களையெல்லாம் விட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு சென்று நானும் வெளிநாட்டில் வேலை பார்க்கிறேன் என்று ஊருக்கு வரும்போது வேண்டுமானால் மினுக்கி கொண்டு காட்டுகின்ற அவன் உள்ளத்தால் அழுது கொண்டு அங்கே பொருளாதாரத்தை ஈட்டுவதற்குண்டான வேலையை கவனிக்கிறான். கூலி வேலை பார்க்கிறான், கக்கூஸ் கழுவுறான், ரோடு வேலை, ரோடு கிளீன் பண்றான். இன்னும் பல மோசமான இங்கே பார்ப்பதற்கு சங்கடப்படுகின்ற அவ்வளவு வேலைகளையும் அங்கே தொலைதூரத்திலே அவன் பார்க்கிறான். இன்னும் படித்து நல்ல நிலையில் இருப்பவர்கள் கூட குடும்பத்தை விட்டுவிட்டு அங்கே போய் வேலை பார்க்கிறார்கள். இன்னும் உள்ளூரிலே இருக்கக்கூடியவர்கள் பலரும் காலையிலே அதிகாலையில் எழுந்து ஓடக்கூடியவர்கள் இரவு பத்து பதினோரு மணிக்கு வீடுக்கு திரும்பக்கூடிய மக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். கண் விழித்து பிள்ளைகளை பார்க்க முடியாத சூழலில் போகிறார்கள். திரும்பி வராங்க, பிள்ளைங்க திரும்பவும் தூங்க ஆரம்பிச்சிருது. மனைவிட்ட ஒரு சில நிமிடங்கள் அன்பாக பேசக்கூட முடியாத நிலையில எழுந்து ஓடுகிறான். பொருளாதாரம், பொருளாதாரம், பணம் என்று ஓடுகிறான். கஷ்டப்பட்டு பொருளை ஈட்டுகிறான், சம்பாதிக்கிறான். வீடு வந்து நிம்மதியாக சில நிமிடங்கள் அவனால் பேச முடியவில்லை. தன்னுடைய ஆசைகள், கோபங்கள், குமுறல்கள், அன்பை வெளிப்படுத்துவதற்கு என்று அவனுக்கு நேரம் கிடைப்பதில்லை. இதற்கெல்லாம் காரணமாக இருப்பது இந்த பொருளாதாரம். எந்த மனிதனாகவும் இந்த கஷ்டப்படுறவனை போய் பாருங்க, கேளுங்க, அவன் சொல்லக்கூடிய காரணம் என்னவா இருக்குது? ஏன்பா ஏன்பா இப்படி காசு காசுன்னு அலையிறீங்க, ஓரளவுக்கு தான் சொத்து சேர்த்துட்டீங்கள, ஏன் திரும்பவும் ஓடுற? என் பிள்ளைங்க நல்லா இருக்க வேண்டாமா? எனக்கு பிறகு என் குடும்பம் சந்தோஷமாக இருக்க வேண்டாமா? என்னுடைய தலைமுறைகள் செல்வ செழிப்பாக யாரிடமும் கையேந்தாத வாழ்க்கையை வாழ வேண்டாமா? இப்படியாக சொல்லக்கூடிய மனிதனுடைய நோக்கத்தை ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்க, என்னவா இருக்குது? தனக்கு மட்டும் தேவை என்றால் அவன் இவ்வளவு கஷ்டப்பட தேவையில்லைங்க. அவன் ஏதோ சம்பாதிக்கிறான், கொண்டு வர்றான், எதையோ காய்ச்சுறாங்க, குடிக்கிறாங்க, படுக்கிறாங்க, தூங்குறாங்க, எந்திரிக்கிறாங்க, ஓடுறாங்க, இப்படி ஆயிரும் அவன் வாழ்க்கை.
ஆனால் சிறப்பாக தன்னுடைய குடும்பமும் தன் பிள்ளையும் மனைவியும் மக்களும் வாழ வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவதன் காரணத்தால் தான் எல்லாத்தையும் விட்டுட்டு நேரங்காலம் பார்க்காம ஓடுறான் ஓடுறான் ஓடிக்கிட்டே இருக்கிறான். இப்படி ஓடக்கூடிய அந்த மனிதன் சொல்லக்கூடிய பிரதான காரணம் என் மனைவிக்காக, மக்களுக்காக, என் குடும்பத்திற்காக என்று சொல்லுகிறான். இப்படி ஓடி ஓடி சம்பாதிக்கிற அந்த பொருளாதாரம் இந்த உலகில் பயன்படும், இந்த உலகில் நிச்சயமாக பயன்படும், மாற்று கருத்து இல்லை. ஆனால் இவ்வளவு கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்நாளை முழுமையாக அர்ப்பணித்து சம்பாதிக்கக்கூடிய இந்த பொருளாதாரம் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் வலியுறுத்தி சொல்லுகிற மறுமை வாழ்க்கைக்கு பயன் தரத்தக்க வகையில் நம்ம செலவு பண்றோமாங்கிறது ரொம்ப முக்கியம். பல நேரங்களில் நம்ம தான் நம்மளை நம்ம கேட்டுக்கணும். செலவு பண்ணா பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிற குறையும், சொத்து சேர்க்க முடியாது, சம்பாதிக்கிறது கரைஞ்சி போயிடும், சேமிப்பு இருப்பு குறைஞ்சி போயிடும், பேங்க் பேலன்ஸு குறைஞ்சிக்கிட்டே வரும். இப்படி பல காரணங்கள் சொல்லிட்டு இருப்போம். செலவு பண்றதுக்கு எப்போ செலவு பண்றதுக்கு எந்த மார்க்கம் நமக்கு மறுமைக்காக இப்படியெல்லாம் செலவு செய்தால் உனக்கு மறுமையில் வெற்றி என்று காரண காரியங்கள் அடுக்கி கொண்டு வருகிறதோ அந்த காரண காரியங்களுக்கு மார்க்கம் சொன்ன அடிப்படையில் செலவு செய்கிற நேரத்தில் மட்டும் இந்த மனிதனுடைய மனம் சொல்லுகிறது, என்னுடைய பொருளாதாரம் குறைந்து விடுமே, என் பிள்ளைகளுக்கான சொத்துக்கள் தேய்ந்து விடுமே. இப்படி கஷ்டப்படுற மனிதனை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில பல இடங்களை எச்சரிக்கை பண்றான். அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்லி காட்டுறான் பாருங்க, மறுமையில விசாரணை முடிந்த பிறகு விசாரணை நடக்கும் போதும் சரி, இந்த பல்வேறு சம்பவங்களை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கும் காட்டப்படுவார்கள். இங்கே நாம் சொல்லுகிற மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் அத்துணை பேரும் யாருக்காகவெல்லாம் ஓடி ஓடி கஷ்டப்பட்டு இந்த இந்த உலகின் சந்தோஷங்களை எல்லாம் புறந்தள்ளிவிட்டு பணம் பணம் என்று ஓடினோமோ அவர்கள் எல்லாம் கண்முன்னே காட்டப்படுவார்கள். அந்த நாளில் இந்த மனிதன் நரகத்தை பார்த்து பயந்து அல்லாஹ்விடத்தில் சொல்லுவான், என் மகன்களை வைத்துக்கொள், என் மனைவியை வைத்துக்கொள், என்னை அரவணைத்த உறவினர்களை வைத்துக்கொள், என் சொத்தை வைத்துக்கொள், சுகத்தை வைத்துக்கொள், அத்துணையையும் வைத்துக்கொள், என்னை மட்டும் நரகில் போட்டு விடாதே ரப்பே. இந்த மனிதன் சொல்லுவானாம். அப்போ அப்படிப்பட்ட அந்த நெருப்பு அவனை பயமுறுத்தும், அது விடாது அவனுடைய தோலை உரிக்கும். பின்வாங்கி புறக்கணித்தவனையும் செல்வத்தை சரியான வழியில் செலவழிக்காமல் சேர்த்து வைத்தவனையும் அது அழைக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். துரத்தும், கரிக்கும், எரிக்கும். இதை தாண்டி அல்லாஹ் சொல்லுகிறான், அவர்களை அழைக்கும். அப்படின்னா என்ன? ஓடி வந்து பிடிக்குங்க. அப்படி அந்த நெருப்பானது அங்க அழைக்கிற நேரத்தில் இந்த உலகத்துல ஓடி ஓடி சம்பாதிக்கிற சொத்தையெல்லாம் எடுத்துக்க, சொந்தத்தை எடுத்துக்க, பந்தத்தை எடுத்துக்கிறேன்னு சொல்லி தப்பிக்கணும்னு மனுஷன் நினைப்பான். இந்த உலகத்துல எதுக்காக ஓடுறோம் பார்த்தீங்களா? இது அங்க உதவுதா? அதுக்காக இந்த குடும்பத்திற்காக கஷ்டப்படக்கூடாது என்று பொருள் அல்ல. நாம் செலவழிக்கிற விதத்தில் அந்த நோக்கத்திலிருந்து எப்படி பிறழ்கிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் இன்னொரு இன்னொரு இடத்துல சொல்கிறான், வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா. குறை கூறி புறம் பேசி திரிகிற ஒவ்வொருத்தனுக்கும் கேடுன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லுறான். இப்படிப்பட்டவன் தன்னுடைய செல்வத்தை திரட்டி அதை கணக்கிடுகிறான். அந்த செல்வம் தன்னை இந்த உலகிலேயே நிலைத்திருக்க செய்யும் என்று அவன் நம்புகிறான். கல்லா, அப்படி இல்லை. லயுன்பதன்ன ஃபில் ஹுதமா, அது வந்து அவன் அந்த நெருப்பு அந்த ஹுத்தமாவுல எரியப்படுவான். ஹுத்தமானா என்ன தெரியுமா? அல்லாஹ் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஹுத்தமா என்பது உனக்கு எப்படி தெரியும்? மூட்டப்பட்ட நெருப்பு அது. அது உள்ளங்களை சென்றடையும். நீண்ட கம்பங்களில் அது அவர்களை சூழ்ந்திருக்கும். ஃபீ அமது முஅத்ததா, அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு கம்பம்னா என்ன? வாசல்ல நம்ம பள்ளி என்ட்ரன்ஸ்ல இருக்கு பெரிய லைட்டு கம்பம், அதை எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க. இது போல நம்மை சுற்றி கம்பங்கள் இருக்கிறது. இந்த கம்பங்களில் எல்லாம் நெருப்பு கொழுந்து விட்டு எரிகிறது. இப்படி எழுதி எழு எரிந்து கொண்டிருக்கிற கம்பங்களில் எரிந்து கொண்டிருக்கிற இந்த நெருப்புகள் சூழ்ந்திருக்கிற சூழலிலே ஒரு மனிதன் இருக்கிறான். யாரை சூழ்ந்திருக்கும்? தன்னுடைய சொத்தெல்லாம் இங்கே நம்மை பலனளிக்கும், நம்மை காப்பாற்றும் என்று பிறரை பற்றி புறம் பேசி குறை தீரி திரிகின்ற அவனை சூழ்ந்திருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்திருக்கிற ஒரு சபை, அபூதர்தார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார், நான் போய் அப்படியே ரசூலுல்லாஹ் பக்கத்தில் போய் உட்கார்ந்தேன். உட்கார்ற நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், காபாவின் அதிபதி மீது சத்தியமாக அவர்கள் நஷ்டவாளிகள் என்று சொன்னார். திரும்பவும் சொன்னார்கள், காபாவின் அதிபதி மீது சத்தியமாக அவர்கள் நஷ்டவாளிகள். இவர் போய் உட்கார்றாரு. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவருக்கு தூக்கி வாரி போடுது, ஆடி போயிறார். திரும்ப கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, யாரு அதிக செல்வம் படைத்தவர்கள்? அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அந்த காபாவின் அதிபதி மீது சத்தியமாக சத்தியமாக அவர்கள் நஷ்டவாளிகள். அதற்கு விளக்கம் சொல்கிறார்கள், இவர்கள் அதிகமாக செல்வம் வழங்கப்பட்டவர்கள், நல்வழியில் செலவிட செலவிட்ட ஒரு சிலரை தவிர, அந்த எக்ஸப்ஷன் சொல்றாங்க, இந்த ஒரு சிலரை தவிர அவர்கள் நஷ்டவாளிகள்.
இதில் கொஞ்சம் சிந்திக்கணும். பொருளாதாரம் அதிகமாக வழங்கப்பட்டிருக்கிறது என்பது நம்முடைய தேவைகள் போக இருக்கிற பொருளாதாரம் நம்முடையது அல்ல. நாம் மறுமைக்கான வெற்றியை தேடிக்கொள்வதற்கான ஒரு துருப்பு சீட்டு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் இன்னொரு இடத்திலே, அல்லாஹ்வின் பாதையில் செலவிடாமல் தங்கத்தையும் வெள்ளியையும் சேர்த்து வைப்போருக்கு துன்புறுத்துகிற வேதனை இருக்கு என்று நபியே நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள். ஏன்? அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், அந்த நாள்ல எந்த தங்கத்தையும் வெள்ளியையும் நல்வழியில் செலவிடாமல் ஒருவன் பாதுகாத்து சேமித்து ஒளித்து வைத்திருக்கிறானோ அது எல்லாம் பழுக்க காய்ச்சப்பட்டு அதனால் அவர்களின் நெற்றிகளிலும் விழாபுறங்களிலும் சூடு போடப்படும். இதுதான் உங்களுக்காக நீங்கள் இந்த உலகத்தில் சேர்த்து வைத்தது என்று சொல்லப்படும். எனவே நீங்கள் சேகரித்ததை அனுபவிங்கள் என்று சொல்லப்படும். அதனால நபியை நீங்கள் அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள் என்று சொல்றான். மூசா நபி காலத்தில் ஒருத்தன் இருந்தா பணக்காரன், காரூன். கடுமையான செல்வத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான், வாரி வாரி வழங்கி இருக்கிறான். அந்த கருவூலத்தில் அந்த லாக்கர் ரூம் சாவியை எடுத்துட்டு போறதுக்குன்னு ஒரு பெரிய படம் இருக்கும், அப்படியே தூக்கிட்டு போவாங்க சாவியை. அவ்வளவு கனமான சாவியை கொண்டு பூட்டு திறக்கக்கூடிய அந்த கஜானா, அவ்வளவு சொத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மூசாக்கு எதிரான வேலையாவே செய்யறான். இவங்க எச்சரிக்கை பண்ணிட்டே இருக்கிறாங்க, அல்லாஹ்வை மட்டும் வணங்கு, ஏழைகளுக்கு உதவி செய், பிறருக்கு கெடுதல் செய்யாத, எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவன் நான் என்னுடைய சொந்த உழைப்புல சம்பாதிச்சது இதுங்கிறான். நீ பல பேர் சொல்றாங்கல்ல, ஏ நான் சம்பாதிச்சதுயா சொல்றாங்களே பல பேர். அல்லாஹ் தந்த பொருளாதாரம் என்பதை மறந்துவிட்டு யாரெல்லாம் பிற்றுக் கொள்கிறார்கள். இதெல்லாம் மிகப்பெரிய உதாரணம். அன்னைக்கு காரூனுக்கு கொடுக்கப்பட்ட செல்வத்தை பார்த்து அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க, அல்லாஹ் எவ்வளவு செழிப்பா வச்சிருக்கிறான், நமக்கும் அது மாதிரி தரக்கூடாதா? அல்லாஹ் ஏன் நமக்கு மட்டும் தரல? நீ சொல்றோம்ல, பர்றா இவெல்லாம் இப்படி இருக்கான், நம்மளோட இருந்தவெல்லாம் இப்படி இருக்கிறான், அவனை நல்லா வச்சிருக்கிறான், அல்லாஹ் தொழுவ மாட்டான், அது பண்ண மாட்டான், இது பண்ண மாட்டான், நம்ம எல்லாம் கரெக்டா இருக்கு, நம்ம கொடுக்க மாட்டான் சொல்றோம்ல பல நேரங்கள்ல. இது போல காரூனை பார்த்து அன்றைக்கு பல மக்கள் பொறாமைப்பட்டார்கள், சொன்னார்கள். அப்ப அவங்களுக்கு சொல்லப்பட்டது, இப்படிலாம் ஆசைப்படாதீங்க, அது உங்களுக்கு கேடு. நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்பவருக்கு தான் அல்லாஹ்வுடைய கூலி கிடைக்கும். பொறுமையா இருக்கிறவங்களுக்கு தவிர வேற யாருக்கும் கிடைக்காது. இது மாதிரிலாம் அவசரப்படாதீங்க, அல்லாஹ் கொடுத்துட்டான்னு அவனை பார்த்து அவசரப்படாதீங்க சொல்லிட்டு அல்லாஹுவே சொல்லி காட்டுகிறான், அந்த காரூனை அவனது வீட்டோடு சேர்த்து பூமியிலே புதைய செய்து விட்டோம். சும்மா அவனை புதைக்கல, ஊட்ட மட்டும் புதைக்க சேர்த்து வச்சு புதைச்சிட்டான். ஒரே ஒரு ஒரு வைப்ரேஷன் தாங்க நிலநடுக்கம் சொல்றோம்ல, டக்குன்னு ஒரு பிளவு உள்ள போயிடுச்சு டோட்டலா. அப்போ இப்படியெல்லாம் இறந்து அழிந்து போகக்கூடிய இந்த செல்வத்தை முன்னிறுத்தி இந்த உலக வாழ்க்கையை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு கடை வீதிக்கு போறாங்க. போயிட்டு அப்படியே இப்போ வந்துட்டு இருக்கிறதுல அங்கே இருக்கிற தோழர்களிடத்துல சொல்றாங்க, இந்த கடை வீதியில் பொய்யும் கூச்சலும் அதிகமாயிருச்சு, பொய் அதிகமாயிருச்சு, வீண் கூச்சல்கள் அதிகமாயிருச்சு, அதனால தான தர்மம் செய்யுங்க, உங்களுடைய சிறு சிறு தீமைகளுக்கு அது பரிகாரமாக அமையும் சொன்னான். நீங்கள் தான தர்மத்தை வெளிப்படையாக செய்யுங்கள், நல்லதுதான். ஆனா அதே நேரத்தில் தேவைப்படுறவங்களுக்கு மறைவாகவும் செய்யுங்கள், அது மிகவும் நல்லது. நான் ஒருத்தவங்களோட உதவி தேடி வர்றாங்க, தான தர்மங்களும் வெளிப்படையாக செய்யுங்க, அது அடுத்தவங்களுக்கு செய்ய தூண்டுற விதத்தில். ஆனால் மிக ரகசியமாக யாருக்கும் தெரியா கூடாது, நம்ம பெற உதவி யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சில பேர் அணுகுவாங்கல்ல, இன்னைக்கு பார்க்குறோம். அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் ரகசியமாக செய்யுங்கள், அது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. அல்லாஹ் சொல்றான், நீங்கள் செய்கிற அனைத்தையும் அல்லாஹ் நன்கு அறிந்தவனாக இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னிடத்திலே உஹது மலை அளவுக்கு தங்கம் இருந்தாலும் இரண்டு நாட்களுக்கு மேலே அது என்கிட்ட இருக்கிறதுக்கு நான் விரும்ப மாட்டேன், கடனாக கொடுப்பதை தவிர, ஜக்காத்து பொருளை தவிர அப்படின்னா. அதில் ஜக்காத்து பொருள்னு ஒன்று இருந்து எனக்குன்னு பொருளாக இருந்துச்சுன்னா கையில் வச்சுக்க மாட்டேன், கொடுத்துருவேன். நம்ம அப்படியெல்லாம் வாரி வழங்க வேண்டியதில்லை. நம்ம என்ன ரசூல்லாவா? அல்லாஹ் கட்டளையிட்ட விதத்தில் கொடுத்தாலே நமக்கு மிகப்பெரிய வெகுமதி அல்லா இடத்துல கிடைக்கும். இன்னொரு இடத்துல ஒரு ஹதீஸ்ல பார்க்குறோம், அல்லாஹ்வுடைய தூதர் அசர் தொழுதுட்டு இருக்காங்க. தொழுது முடிச்சதோட விறுவிறு விறுவிறுன்னு வீட்டுக்கு ஓடுறாங்க. சஹாபாக்கள்லாம் அப்படியே பார்க்குறாங்க, போயிட்டு வேகமாக திரும்பி வர்றாங்க. என்ன யாரை சொல்லலாம், ஏன் இப்படி வேகமாக பதட்டமாக போனீங்க? வீட்டில் கொஞ்சம் பேரிச்சம்பழம் இருந்தது, அது ஜக்காத்து பொருள்னு நினச்சேன், அது தங்கி இருக்கிறத நான் விரும்பலை, அதனால பகிர்ந்துட்டு வந்தேன் அப்படின்னாங்க. உடனடியாக அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு வந்துட்டேன். அவ்வளவு வேகமாக அந்த பொருளை, தர்மத்திற்கான பொருளை தம்மிடத்தில் தங்குவதற்கு, ஒரு நாள் தங்குவதற்கு கூட அவங்க ஒத்துக்கலை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமையிலே அல்லாஹ் ஒவ்வொருத்தர்டையும் உரையாடுவான். முடிந்தவரை இஸ்லாத்தை பின்பற்றி வாழக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் நேரடியாக சந்திப்பான். முனாஃபிகளை பார்க்க மாட்டான், அந்த காஃபிர்களை பார்க்க மாட்டான். இஸ்லாத்தை பின்பற்றி நடக்கக்கூடிய மக்களை அல்லாஹ் சந்திப்பான், ஒவ்வொருவரையும் சந்திப்பான். இப்போ சந்திச்சு அல்லாஹ் உரையாடுகிறான். அப்போ அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, உன்னுடைய வலது புறத்தில் அந்த நேரத்தில் நீ செஞ்ச நன்மையானதெல்லாம் இருக்கும், இடது புறத்தில் உன் நீ செய்த தீமையான காரியங்கள்லாம் இருக்கும், எல்லாம் உனக்கு காட்டப்படும். அல்லாஹ் விசாரணை பண்ணிட்டு. அப்போ எதிரே வந்து உனக்கு நரகமும் காட்டப்படும். உனக்கு எதிரே எது என்ன இருக்கும்? நரகம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு பேரீச்சம்பழத்தின் சிறு துண்டை கொடுத்தாவது உன்னை நரகின் நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இப்போ என்ன தர்மம் அந்த இஹ்லாஸோட யாருக்கு இது பொருந்தது பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் தீனை பின்பற்றுகிறோம், அவர்களுக்கு பொருந்தும். வெறும் அநியாயமாக செஞ்சுட்டு இருக்கோம், ஒரு ஒரு பேரிச்சம்பழத்தை செஞ்சா தர்மம் பண்ணிட்டா போயிட முடியுமா சொர்க்கத்துக்கு? நரகத்திலிருந்து தப்பிக்க முடியுமா? சிந்திக்கணும். இது இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய மக்களுக்கு.
இன்னும் அல்லாஹுடைய அன்பும் பரிவும் யாருக்கு கிடைக்கும்? தர்மம் செய்யும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும், அல்லாஹுவுக்காக அழகிய முறையில் கடன் கொடுப்பவர்களுக்கும் அதை பன்மடங்காக அல்லாஹ் பெருக்கி தருகிறான். பல மடங்கா பெருக்கி தரான், பல நூறு மடங்கா பெருக்கி தரான். அப்படிலாம் பார்க்குறான். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரண்டு மலக்குமார்கள் இறங்குகிறார்கள் தினமும். அதுல யாரெல்லாம் தர்மம் பண்றாங்களோ அவர்களுக்காக அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்கிறாங்க. யா அல்லாஹ், இவர்களுக்கு அருள் புரிவாயாக, இவர்கள் உன்னுடைய பாதையில தர்மம் பண்றாங்க, ஏழை எளியர்களுக்காக உதவுறாங்க, நன்மையான காரியங்களுக்காக வாரி வழங்குறாங்க, இவங்களுக்கு நீ அருள் புரிவாயாக. இன்னொரு மலக்கு சொல்வார், யாரெல்லாம் இந்த தர்மத்தை கொடுக்காமல் ஒளித்து வைத்திருப்பவர்கள், தடுப்பவர்கள், மறைத்து வைப்பவர்கள், இவர்களை பார்த்து இவர்களை முன்னோக்கி அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் அவர்கள் சொல்லுகிறார், யா அல்லாஹ், இவர்கள் நீ கட்டளையிட்ட தர்மத்தை எல்லாம் ஒளித்து வைக்கிறார்கள், புறந்தள்ளுகிறார்கள், அடுத்தவர்கள் செய்வதை தடுக்கிறார்கள், இவர்களுக்கு நீ உன்னுடைய அருளை மறுத்துவிடு என்பதாக சொல்லுகிறார். அப்போ இது மாதிரியெல்லாம் தர்மம் வந்து நமக்கு எப்படியெல்லாம் பாதுகாக்கப்படுது. அல்லாஹ்வுடைய தூதர் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, அரிசி நிழல் மஹ்ஷர் மைதானத்தில் விசாரணை நாளில் அல்லாஹ்வுடைய அரிசின் கீழே நிழல் தர்ற ஏழு கூட்டத்தார் இருப்பாங்க. அதுல ஒரு கூட்டத்தார் யாரு அப்படின்னு பார்த்தா, வலது கையால் செய்கிற தர்மம் இடது கைக்கு தெரியாத அளவுக்கு அவ்வளவு ரகசியமாக தர்மம் செய்யக்கூடியவங்க. அது அவ்வளவு நமக்கு அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அரிசின் கீழே நிழல்ல நிழல் தரும், நிழல் தரும், நமக்கும் தரும் என்று சொல்றாங்க. முக்கியமான ஒரு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் சஹாபாக்களும் அல்லாஹ்வுடைய தூதரத்தில் உரையாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மறுமையிலே அல்லாஹ் நாடியவர்களுக்கு சொர்க்கத்தில் அனைத்து வாசல் வழியாக ஒவ்வொரு வாசல் வழியாக ஒரு குறிப்பிட்ட வகையினர்கள் அழைக்கப்படுவாங்க. நோன்பு வைக்கிறவங்க அந்த நோன்பு வாசல் வழியாக அழைக்கப்படுவாங்க, தொழுகை செய்கிறவங்க தொழுகை, அது போல் ஜக்காத்து கொடுக்குறவங்க சதக்காங்கிற அந்த அதில் அழைக்கப்படுவாங்க, இன்னும் சகீதாகிறவங்க அந்த அதுக்குள்ள வாசல் வழியாக அழைக்கப்படுவாங்க. இப்படியாக ஏழு வாசல் வழியாகவும் அழைக்கப்படுவார்கள். இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, யார சொல்லலாம், இப்போ எல்லா வாசல் வழியாகவும் அழைக்கப்படக்கூடிய மனிதர்கள் இருக்கிறார்களா? அப்படி அழைக்கப்பட்டால் ரொம்ப கண்ணியமாக இருக்குமே. ஆமாம், அப்படி அழைக்கப்படுறவங்களும் இருக்காங்க, அதில் நீங்களும் ஒருத்தர் தான் சொல்கிறாங்க. நினச்சி பாருங்க, நமக்கு ஒரு பெரிய ஸ்டேஜ், ஊர் உலகமெல்லாம் திரட்டி இருக்கப்பட்டிருக்கிற ஒரு பெரிய ஸ்டேஜ், அதில் நம்மளை கௌரவிக்கப்படுறாங்க, ஒரு பெரிய ப்ரைஸ் கொடுக்குறாங்க. போய் வாங்கிட்டு வரோம், அவனே அடுத்த ப்ரைஸ், அடுத்த ப்ரைஸ், அடுத்த ப்ரைஸ்னு கூப்பிட்றாங்க. நம்முடைய மனநிலை எப்படி இருக்கு? ஒவ்வொரு மூமியோட இலக்கு என்ன? சொர்க்கத்துக்கு போகணும். அப்போ சொர்க்கத்தில் எல்லா வாசல் வழியாக வாங்க வாங்க, நீங்க வாங்க, இங்க வாங்கன்னு நம்மளை கூப்பிடுறாங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு ஒரு சிறப்பும் கண்ணியமும் அந்த மறுமையில கிடைக்கும் என்பதை சொல்லிவிட்டு இந்த உலகம் என்பது எப்பொழுது வேண்டுமானாலும் ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கிறது. ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் நீங்கள் தர்ம பொருளை எடுத்துக்கொண்டு வீதி வீதியாக செல்லுவீர்கள். ஆனால் ஒவ்வொருத்தரும் கூட அதை வாங்க மாட்டாங்க, எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்வார்கள். அப்படி ஒரு காலமும் வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு மோசமான காலம் வருகிற வேலைக்கு முன்பாக, அது எப்போ வரும்? அது மாதிரியான காலம், உலக அழிவு அடையாளங்கள் அதெல்லாம் ஒன்று. அப்படி ஒரு காலம் வருவதற்கு முன்பாக, உங்களுடைய காலம் முடிவதற்கு முன்பாக நீங்கள் தர்மத்தை முன் வந்து செய்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ நமக்கு மரணம் வருவதற்கு முன்பாக நம்முடைய தர்மங்களை முன்னிலைப்படுத்தி விட்டால் மட்டும்தான் மறுமையிலே நாம் வெற்றி அடைய முடியும். அப்படி ஒரு தர்மத்தின் வாயிலாக சொர்க்கத்தில் அந்த தர்மத்தின் வாசல் வழியாக நுழையக்கூடிய வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்துள்ள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய இந்த ஜும்மாவின் முதல் உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.